ஒரு கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் புத்திசாலி. ஆனால் அவன் ஒரு தவறு செய்தால் உடனே மனமுடைந்து போய்விடுவான். நான் தவறானவன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பான். ஒரு நாள் அவனுடைய பள்ளி ஆசிரியர் கணித பாடத்தில் ஒரு கடினமான கணக்கை தீர்க்கச் சொன்னார். அருண் முயற்சி செய்தான். ஆனால் விடை தவறாக வந்தது. நண்பர்கள் சிரித்தார்கள். அவன் அழுதவாறே வீட்டிற்கு வந்தான். அவனுடைய தந்தை ஒரு குயவர். மண் கொண்டு அழகான பானைகளைச் செய்து உலர வைப்பார். அருண் வருத்தத்துடன் அமர்ந்திருப்பதைக் கண்ட தந்தை, ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்டார். உடனே அருண், நான் எதையும் சரியாகச் செய்ய முடியவில்லை, எல்லாம் என் தவறுதான் என்று சொன்னான். அதை கேட்ட தந்தை சிரித்தார். அவர் தனது கையில் இருந்த பானையை காட்டினார். அது சற்று வளைந்திருந்தது. பார், இதையும் நான் தான் செய்தேன். இது தவறான வடிவம். இதை நான் வீசிவிடலாமா என்று கேட்டார். அருண் தலையசைத்தான். இந்த தவறான பானையில்தான் நான் நாளை நல்ல பானையை எப்படி செய்யலாம் என்று கற்றுக்கொள்கிறேன். ஒவ்வொரு தவறும் ஒரு ஆசிரியர். அது நம்மை வளர்க்கிறது என்றார். அந்த நாள் முதல் அருண் ஒரு தவறு செய்தாலும் அதை வெட்கப்படாமல் கற்றுக்கொள்ளும் வாய்ப்பாக எடுத்துக்கொண்டான். சில மாதங்களுக்குள் அவன் வகுப்பில் சிறந்த மாணவனாக மாறினான். நாமும் நமது தவறுகளை நினைத்து வருத்தப்படுகிறவர்களாய் மட்டுமில்லாது அதிலிருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள நம்மை பயிற்றுவிப்போம்.